நம்ம எல்லோருக்குமான ஒரு நல்ல ஒரு பதிவு. மரணத்தை பத்தி பல நிலைகள்ல நான் பேசியிருக்கேன். முகமது நபி அவங்க மரணத்தை தியானிச்சிருக்காங்க. புத்தர் பெருமான் இதை பத்தி பேசியிருக்காங்க. மகான் சாயிபாபா அதை பத்தி சொல்லியிருக்காங்க. எத்தனையோ மகான்களும் அவதார புருஷர்களும் தொடர்ச்சியாக இந்த மரணத்தை பத்தி ஏன் பேசுறாங்க, மரணத்தை பற்றி தியானிக்கிறாங்களே. நம்ம எல்லோருமே மரணத்தை ஒவ்வொரு நாளுமே வந்து தியானிக்கணும். எங்க அப்பா எனக்கு சொன்ன விஷயங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளுமே நம்ம இந்த மரணத்தை வந்து எண்ணி நம்ம வந்து வாழணும். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, நம்ம ஒரு ஆயிரம் வருஷம் நம்ம வாழ போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நிறைய பேராசைகளோட இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க எவ்வளவு துரோகம் பண்றோம், என்னென்னமோ நம்ம பண்றோம். ஆனா நம்ம இந்த வாழ்ற இந்த வாழ்க்கை, இந்த நாள் எவ்வளவு நேரம் நம்ம இருக்க போறோம்னு நமக்கு தெரியல. நாளைக்கு ஒரு நாள் நம்ம கூட இன்னைக்கு இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்க போறாங்க, முக்கியமா நம்ம அப்பா அம்மா இருக்க போறாங்களா, என்ன நிலைக்கு நம்ம ஆளாக போறோம், நம்ம கூட இருக்கிறவங்க திடீர்னு காணா போயிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையில ஒரு அப்படியே ஒரு வறட்சி, ஒரு வெறுமை தெரியுங்கால, அது எவ்வளவு ஒரு கடுமையான ஒரு வேதனை தெரியுமா? அதனாலதான் சொல்றோம், போனதுக்கு அப்புறம் பல பேருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அது யாருடைய ஆறுதலாலையும் எத்தனை பெரிய விஷயத்தை கொண்டு வந்தாலும் சரிங்க, ஒரு நல்ல உயிர் நம்ம கூட இருந்து நம்மளோட உலகம்னு சொல்லி இருந்த அந்த ஒரு உசுறு நம்மள விட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன், அது எந்த ஒரு சமாதானம், எந்த ஒரு ஆறுதல், ஏன் இந்த உலகத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வச்சு அதை நம்ம நிரப்ப முடியாது. அதனாலதாங்க ஒவ்வொரு நாளுமே சரி, நம்ம கூட இருக்கிற அந்த ஒரு நல்ல உறவு இன்னும் எத்தனை மணி நேரம் இருக்கும் அப்படின்னு தெரியல. இன்னைக்கு என்னோட சோல்மேட்டோட அவங்க அப்பா பாருங்க, காலையில வந்தாங்க, அவங்க உறங்கிட்டு தென் சாப்பாடு கேட்டிருக்காங்க. அவங்க உறக்கத்துல இருக்கதா நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த ஒரு வினாடி அவங்களோட ஜீவன் போயிருக்கு, யாருக்குமே தெரியல யாரோட உசுறு எப்ப போகும் அப்படின்னு தெரியல. மனிதன் இந்த உலகத்துக்கு வரும் பொழுது அழுகையோட தான் வருகின்றான். மீண்டும் அவனுடைய முடிவு பாத்தீங்கன்னா அழுகையோடயே முடியுது. ஆனா இந்த எடப்பட்ட இந்த வாழ்க்கை வேதனை, போராம, சந்தேகம், எத்தனையோ விஷயங்களால இந்த மனதை நிரப்பி நாமளும் குழம்பி மன அழுத்தமாயி ஒரு மிகப்பெரிய வியாதியிலையும் மிகப்பெரிய துன்பத்திலையும் இந்த வாழ்க்கையை முடிவதை விட இன்னும் எவ்வளவு நாள் தான் அந்த வாழ்க்கை. இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு எத்தனை வயசா இருக்கும்? முப்பது வயசு, ஒரு நாற்பது வயசு, இன்னும் மிஞ்சி போனா உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்குமா? ஏன்னா அந்த காலத்துல எண்பது வயசு வாழ்ந்தாங்க. ஆனா இந்த காலத்துல ஐம்பது வயசு நிறைவா வாழ்றது, ஆரோக்கியமா சந்தோஷமா மன நிறைவோட வாழ்றது ஒரு பெரிய விஷயமா ஆயிடுச்சு அல்லவா? அதனால இன்னிலேருந்து சரிங்க, அடுத்தவங்களுக்கு வந்து குழி பறிக்கிறதை நிறுத்திட்டு அடுத்தவங்க கண்ணீர் விடணும், அடுத்தவங்க வந்து வேதனை ஆகணும், அடுத்தவங்க முடியாம போகணும்னு நீங்க நினைக்கிறத முதல்ல வந்து நிறுத்துங்க.
முதல்ல உங்க வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா வாழுங்க. அடுத்து உங்க கூட இருக்கிறவங்க உங்களால சந்தோஷமா இருக்காங்களா இல்ல துன்பமா இருக்காங்களான்றத அந்த ஒரு தெளிவுக்கு வாங்க. அதுதான் மகான்கள் சொல்றாங்க, காயமே இது பொய்யடா வெறும் காத்தடைத்த பையடா. மகான் பட்டினத்தார் அழகா சொல்றாங்க, இன்றைய பிணத்தை கண்டு வருங்கால பிணம் அழைகிறது அப்படின்னு. இந்த மரணத்தை எண்ணி நீங்க வாழும் பொழுது உங்களுக்குள்ள அந்த மனசுல வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமையான எண்ணம், அடுத்தவங்க நல்லா இருந்தா உங்களுக்கு அந்த பிடிக்காம போகுது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே போயிரும். நம்ம இன்னும் ஆயிரம் வருஷம் வாழ போறது கிடையாது, மிஞ்சி போனா ஐம்பது அல்லது அறுபது தான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்தவரை. அந்த வாழ்க்கையை நீங்க எந்த அளவுக்கு நிறைவா சந்தோஷமா பாதுகாப்பா உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம், நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அந்த இடம் சொர்க்கமா இருக்கணுங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். தென் நீங்க ஒரு நாள் உங்க உடம்பை விட்டு இந்த உயிர் போகும்போது நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்க. ஆனா நீங்க ஒரு இடத்துல காலை வச்சாலே அந்த இடம் வந்து நரகத்துக்கு ஒப்பா மாறுதுன்னா நீங்க எந்த இடத்த போய் சேர போறீங்கன்ட்டு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இந்த நல்ல வேலையில நிச்சயமா ஒரு நல்ல ஒரு ஆன்மா, நல்ல ஒரு மனிதர் நல்லா இருக்கணும். ஆஹ் காலையில அவங்க பேசுனாங்க. நான் எப்பொழுதும் காசி மற்ற மற்ற இடம்லாம் போகும் பொழுது இந்த மயான கரையில போய் எப்பொழுதுமே நான் உட்கார்ந்தாங்க எரியற பிணங்களை எப்படி பார்த்து கொண்டே இருப்போம். மயான படுக்கையிலே படுத்திருப்போம், இதெல்லாம் பார்ப்போம். இன்னைக்கு காலையில அவங்க பேசும் பொழுது அந்த இடம் முழுக்க ஒரே அலறல் சத்தம் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்க பேசிட்டு இருக்கும் பொழுதுதான் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி அவர் உயிரை போயிட்டு அப்படின்ட்டு. அவங்க எல்லாம் கத்தி கதறி எல்லாம் அழுந்துட்டு இருந்தாங்க. மூச்சு நம்ம வாங்கிட்டு இருக்கோம். சித்தர்கள் அழகா சொல்றாங்க, பேச்சை நிறுத்தி மூச்சை கவனின்னு. இந்த மூச்சு நமக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அதை நிறைவா சந்தோஷப்படுறது கிடையாது. ஆனா போனதுக்கு அப்புறம் வருத்தப்படுறோம். மிகப்பெரிய ஒரு தலைவலி வந்துருச்சு. தலைவலி வந்தோடனே மருந்தை தேடுறோம். என்ன பண்ணோம்னா வந்து எத்த தென்னா பித்தம் தீரணும் மாதிரி மருந்தை தேடி இந்த மருந்தை போட்டு தலைவலி இப்ப போனா சரி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்ப தலைவலி போனோடனே ஒரு நிம்மதி, வா தலைவலியே இல்லைன்ட்டு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு அந்த தலைவலி இல்ல, அந்த நிம்மதியும் சந்தோஷமும் உங்ககிட்ட இல்ல. ஆனா இப்ப தலைவலி வந்துட்டு அந்த தலைவலி போறதுக்கு ஒரு விஷயம் நீங்க போட்டோடனே இப்ப தலைவலியே இல்ல, ரொம்ப நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரிதாங்க பல சமயத்துல உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற உறவு, உங்க கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம், எந்த உறவா இருக்கலாம், காதலன் காதலி யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கும் போது உங்களுக்கு அதோடைய அருமை தெரியாது. ஆனா அந்த இடம் காலி ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அப்ப மட்டும்தான் அந்த வலி, அந்த வெறுமை, ஒரு பாலைவனம் மாதிரி உங்க வாழ்க்கை ஆகும்போது அன்னைக்கு தெரியும். ஸோ போனதுக்கு அப்புறம் நம்ம விடுற ஒவ்வொரு கண்ணீரும் சரி, அவங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு உணவும் சரி, எப்படி பயன் இல்லையோ அந்த மாதிரி இருக்கும் போது ஒரு உறவை நீங்க எவ்வளவு மதிக்கிறீங்க, எவ்வளவு வேல்யூ பண்றீங்க, அவங்க மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கீங்கன்ட்டு இருக்கும் போது அவங்களுக்கு நீங்க காட்டினீங்கன்னு வைங்களேன், அவங்க சத்தியமா இன்னும் ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கூட வாழுவாங்க. பல பெரிய தலைவர்கள்லாம் செத்தோனைய, ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், இல்ல கலைஞர் கருணாநிதி ஐயாவா இருக்கட்டும், யார் இறந்தாலும் சரி, பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஆளுங்க, இளவரசி டயானா, மைக்கேல் ஜாக்சன், யாரா இருந்தாலும் சரி, செத்த உடனே பாத்தீங்கன்னா டிவியில அவங்க செய்த சாதனை, எப்படி வந்தாங்க, எப்படி முன்னேறினாங்க, என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு கிடைச்ச வந்து அவமானங்கள் என்ன, அதை தாண்டி அவங்க வந்த வெற்றிகள் என்னன்ட்டு அதெல்லாம் போட்டு காட்டுவாங்க பாத்தீங்களா. ஆனா அது செத்ததுக்கு அப்புறம் போட்டு காட்டி என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா வீண். ஏன் தெரியுங்களா? இருக்கும் போது யாராவது அவங்க பிறந்த நாளுக்கோ இல்ல அவங்களோட முக்கியமான ஒரு நாளுக்கு போட்டு காட்டியிருந்தாங்கன்னு வைங்களேன், உலகத்துல நான் இவ்வளவு செஞ்சிருக்கேனா, என்னை இவ்வளவு பேர் மதிக்கிறாங்களா, என்ன நேசிக்க இத்தனை உசுறு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த உசுறு ஒரு பத்து வருஷம் கூட வாழும். ஆனா அந்த மாதிரி காட்டுறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்ல, சொல்றதுக்கு ஆள் இல்ல. இருக்கும் போது எவ்வளவு லவ் பண்றீங்கன்னு பரிபூர்ணமா காட்டிருங்க. ஏன்னா நம்ம நினைக்கிறோம், ஒ- ஒருத்தவங்க மேல உங்களுக்கு கோவம் இருக்கா, பகை இருக்கா, சாரி கேட்கணுமா சாரி கேட்டுருங்க, அன்பு செலுத்தணுமா அன்பு செலுத்துருங்க. என்ன செய்யணுமோ அந்த நிமிஷம் அந்த நாள், நாளைக்கு ஒரு நாள் கிடையாது, அந்த நாள் என்ன செய்ய முடியுமோ மேக்சிமம் செஞ்சிருங்க. ஏன்னா ஒன் டே life, அந்த ஒன் டே உன்னோட டே, அந்த டே நீ எப்படி பாத்துக்க போற? அப்படி இல்லைன்னா நம்ம மண்டையை போட்டதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. போகும்போதும் ஒண்ணும், நம்ம வரும்போதும் ஒண்ணும் எடுத்துட்டு வரல, போகும்போதும் ஒண்ணும் எடுத்துட்டு போறது இல்லை. ஆனா இந்த இடப்பட்ட காலத்தை எவ்வளவு பேராசை, எவ்வளவு பகைமை, பொறாமை, வஞ்சம் எல்லாமே சூழ்ந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த வாழ்க்கையை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். அது முழுக்க முழுக்க ஒரு நரகத்துக்கு ஒப்பானது. முடிஞ்ச அளவுக்கு உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த நிமிஷமே மன்னிப்பு கொடுத்துருங்க. எத்தனை பேர்கிட்ட நீங்க இந்த நிமிஷம் பேசாம இருப்பீங்க, நான் அவங்க கிட்ட வந்து நான் பேசி ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு அப்படின்ட்டு அடுத்த நிமிஷம் அவங்க இருப்பாங்களான்னு தெரியலங்க. நீங்க நினைக்கலாம் நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன், இல்ல அவன் மன்னிப்பு கேட்டாதான் நான் பேசுவேன் அப்படி கூட நீங்க நினைக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, அந்த உசுறு வந்து நீங்க சொல்ற மன்னிப்பை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துச்சுன்னா உங்க மன்னிப்பு கூட ஒரு வீணான ஒரு விஷயமா போயிடும். இருக்கும்போது அந்த உறவுக்கு எவ்வளவு அன்பு காட்ட முடியுமோ, எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்க முடியுமோ, அவ்வளவு சந்தோஷமா சொர்க்கத்துக்கு இணங்க அவங்க நீங்க பாத்துங்க. உண்மையிலேயே நீங்க அற்புதமா இருப்பீங்க. இந்த வாழ்க்கையே ரொம்ப ஒரு அழகானது, அற்புதமானது. பக்கத்துல இருக்க உறவை நேசிங்க. இத்துடன் இந்த பதிவு ஒரு நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி. நமச்சிவாயம். அவருடைய அந்த ஜீவாத்மா சாந்தியும் சமாதானம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிற நல்ல வேளையில நீங்களும் அவருக்காக பிரார்த்தனை பண்ணீங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல வந்து எத்தனையோ கோடான கோடி ஆன்மாக்கள் வந்து பிறந்திருக்கும். அதே சமயத்துல எத்தனையோ கோடான கோடி ஆன்மாக்கள் வந்து இறந்து இறைநிலை எய்திருக்கும். எல்லா ஆன்மாக்கும் சாந்தியும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீராம். சாய்.